ச்சே, இம்புட்டு நாளா சாமி எது சாப்பா எதுன்னு தெரியாம சாக்கடையில கொண்டு போய் காலை விட்டுட்டுல இருந்திருக்கேன். எப்பா கொஞ்சம் நெஞ்ச பொய்யா சொல்லியிருக்கா, ஒரு வண்டி பொய்ய ஒன்னால சொல்லி வச்சிருக்கா. பெத்த ஆத்தான கூட இல்லாம ஏமாத்துறோங்கிற நினப்பு இல்லாம என்னென்ன வார்த்தை பேசி எப்படி எல்லாம் என்ன ஏமாத்திருக்கா. ஐயே, இவெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாத்தா. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கதைக்கிற கதையா இன்னைக்கு அங்க தொட்டு இங்க தொட்டு என்னையே ஏமாத்துற அளவுக்கு வந்துட்டா. இதெல்லாம் வீட்டுக்கும் சரி வராது, வாழ்க்கைக்கும் சரி வராது. இதெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா வீடு உருகுலைஞ்சு போயிடும்.
இம்மா நீங்க கோவப்படாதீங்கம்மா, உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது.
ஆகட்டும்டா ஆகட்டும். இப்ப நான் நல்லா இருந்து என்ன பண்ண போறேன்? எல்லாரும் என் தலையில மிளகா அரைக்கிறதோட நிறுத்திட்டா பரவாயில்ல. இதெல்லாம் பாக்குறதுக்கு நான் போய் சேர்ந்தா கூட தேவலாம் தான்.
இம்மா இன்னொரு வாட்டி இப்படி பேசாதீங்க சொல்லிட்டேன்.
ஏண்டா நீயே சொல்லு பெரியவனே, உன் தங்கச்சியை எப்படியெல்லாம் இந்த அம்மா வளர்த்தேன், பால் ஊட்டி தேன் ஊட்டி சீராட்டி எம்பிட்டு வளர்த்தேன். ஆனா என்னையே ஏமாத்த உனக்கு எப்படி என் மனசு வந்துச்சு?
ஏம்மா விடுங்கம்மா.
இம்புட்டுனால என்னை ஏமாத்திட்டு அந்த வீட்டுல சுத்தி தெரிஞ்சிருக்கா. ச்சே, இவளெல்லாம் ஆரம்பத்துல அடக்கி வச்சிருக்கணும். போனா போது பெத்த பிள்ளையாச்சே கடைசி பிள்ளையாச்சே செல்லம் கொடுத்து வளர்த்துட்டுமேன்னு நானும் ஒன்றும் சொல்லாம இவ பண்றதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போன மத்தியா. அதான் இன்னைக்கு இங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கா. பெத்த தாயவே ஏமாத்தி என்னையே என்னென்ன கேட்டுட்டா. இங்க பாரு பெரியவனே, என்ன கேட்காம யாராவது அதுங்களை உள்ள விட்டீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஏம்மா உங்க வார்த்தையை மீறி யார் என்னம்மா சொல்ல போறா? இல்லை நீங்க சொல்ற மாதிரி தான் இங்க நடக்கும். மல்லிகா, உமா எங்கம்மா?
ஏங்க அவ இங்க வர மாதிரியே நிலைமை இருக்கு. அவ ஒண்ணுமே தப்பு பண்ணாதப்ப அவளை வீட்டை விட்டு துரத்தி அனுப்புனாங்க. எப்படி அவ மறுபடியும் இங்க வருவா?
ஏம்மா இப்பதான் பிரச்சனைனா ஓரளவுக்கு சரியாயிருச்சுல. உண்மை வெளியே தெரிஞ்சு அம்மா தான் உன்னெல்லாம் போக சொல்லிட்டாங்கல்லம்மா. நீ கொஞ்சம் பேசி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. காலையும் தான் முறுக்கிக்கிட்டு போறான். உமால நீ கூட்டிட்டு வந்தேன்னா அவனும் தானா வருவான்ல.
என்னாலலாம் முடியாதுங்க. நான் கூப்பிட கூப்பிட அவ நிக்காம போயிட்டா. இதுக்கு மேல நான் என்ன பண்றது? அவங்களுக்கும் சுயமரியாதை, மானம், ரோசம், வெக்கம் எல்லாம் இருக்குங்க. நம்ம இஷ்டத்துக்கு போட்டு ஆட்டி வைக்கிறதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது.
இல்லம்மா, ஆயிரமே இருந்தாலும் அதுங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க, ஒரு தப்பும் பண்ணாத பிள்ளைங்க. அதுங்க இப்படி ரோட்ல நின்னா நல்லாவா இருக்கு? வாடகை வீட்டுல போய் சொக்கலிங்கம் பசங்க வாழ்றாங்கன்னு சொன்னா நாலு பேருக்கு இலக்காரமால தெரியும்.
ஏங்க அதை யோசிக்க வேண்டியது நீங்களும் நானும் கிடையாது, உங்க ஆத்தா தான். அவங்க தானே உங்களை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னாங்க. அப்ப தப்பு அவங்க மேல இல்ல, உங்க அம்மா மேலதான்.
ஆமாண்டி ஆமா, எல்லா தப்பும் என் மேலதான். விடு, இனி யாரும் இந்த வீட்டுக்கு வர வேணாம். அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கே இருக்கட்டும். ம், ஏதோ ஆத்தாக்காரி கோவத்தை சொல்லிட்டா தெரியாம பண்ணிட்டா இன்னைக்கு அவளே ஏமாந்து நிற்கிறான்னு அவனுக்கு நினப்பு இருக்கணும். அதை விட்டுட்டு தனியாக போய் உக்காந்துருக்கானா வாடகை வீட்டுல. வாடகை வீட்டுல இம்புட்டு பெரிய வீடு வாசல் தோப்பு துறவுன்னு எல்லாம் இருக்கு. ஆனால் எதையும் மதிக்காம இவன் வாடகை வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்கிட்ட கூலி வேலைக்கு போறானா. இதெல்லாம் என்னன்னு சொல்றது? ஷே,
அவங்களாம் ஒன்றும் போலையே, நீங்க தானே துரத்தி அனுப்புனீங்க. இப்ப வானா எப்படி வரது வருவாங்க? நீங்க போனா போங்கிறதுக்கும் வானா வரத்துக்கும் அவங்க என்ன நம்ம வச்ச ஆளா இல்ல வீட்டு நாயா வந்துட்டு வந்துட்டு போறதுக்கு? அவங்களுக்கும் சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இருக்கட்டும் டி, எல்லாம் அவங்கவுங்க ஒய்யாரத்துலேயும் இருக்கட்டும். யாரும் இறங்கி வர வேணாம். எனக்கு இனி ஒத்த புள்ளதான், அது என் மூர்த்தி மட்டும்தான். மற்ற ரெண்டையும் இனிமே நான் தலை முழுகிறேன். இனிமே யாராவது காலடி எடுத்து இந்த வீட்டுக்குள்ளே வச்சாங்க நடக்கிறதே வேற. முக்கியமா இன்னைக்கு என்னை ஏமாத்தினாலே அவளும் அவ புருஷனும் இங்கே வந்தாங்க, நான் மனுஷியா இருக்க மாட்டேன். அடியே என்னடி இது கூத்தா இருக்கு? அப்ப ஒரு லட்ச ரூபா வேலை, மாசம் கண்டா சம்பளம்னு சொன்னதெல்லாம் பொய்யா?
அட மாமியாரே, நான் தான் சொன்னேன்ல நடக்கிற கூத்த லைவ்ல வந்து பாருங்கன்னு. லைவ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
அடியே நான் மட்டும் அலமேலு இடத்துல இருந்திருந்தேன் என்ன அவளை அடிக்கிற அடியில ஆளே இல்லாம போயிருப்பா. ஆமாண்டி நெடுவலி, கொஞ்சம் நெஞ்சமா ஆத்தாக்காரி அவளை தாங்கின, அவளை ஒய்யாரத்துல எல்லாம் தூக்கி வச்சிருந்தா. ஆனா இவ என்னன்னா அவளை எப்படி தொப்புடு போட்டு உடச்சு விட்டா. அலமேலு மனசு என்ன பாடுபடும். ஆனா குடுமி அவளுக்கு இது தேவைதான். பொம்பளை பிள்ளைய கூட வச்சுக்கிட்டு பசங்க ரெண்டு பேரையும் வந்து பாரு நின்னல, இன்னைக்கு தெரியுதா யார் லட்சணம் எப்படின்னு? ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சா இப்படிதான் நீல சாயம் வெளுத்து போச்சு. இனிமே யாராலையும் அலமேலுக்கிட்ட உள்ள நெருங்க முடியாது. அவ மகன் லட்சணம் என்ன, மருமகன் லட்சணம் என்னன்னு இன்னைக்கு தெரியும்ல. என்னையே இவளுக்கு என்னன்னு கேட்டாளுக. அதான் ஆண்டவன் வச்சான் பாரு ஆப்பு.
அத்தை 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 பொறுமையா இருங்க, கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க.
நல்லா நடு தெருவுலயே நிக்கட்டும். இதுங்களுக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
அத்தை, இதுங்க வீட்டு பக்கமா நடந்து போற மாதிரி தெரியல.
அட ஆமா, இவ எதுக்கு மறுபடியும் அலமேலு வீட்டு பக்கம் போறா? ஆனா அலமேலு வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்ட்டு போயிட்டாலே. ஐயோ பாவி மனுஷா, உனக்குலாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? உனக்காக தானே நான் எல்லா உண்மையும் மறைச்சு வச்சேன். இப்படி ஊரை கொட்டி நடு மத்தியில என்னை போட்டு உடச்சிட்டில்ல, நான் தான் போய் சொன்னேன்னு. இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
அடியே நிம்மி, நான் தான் அன்னைக்கே அத்தை கிட்ட சொல்லலான்னு இல்லை, நீ தான் முடியாது முடியாதுன்னு. இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
யோ உன்னை யாரையா அவளுக்கு கண்ணில் படுற மாதிரி நடந்துக்க சொன்னா?
அடியே, நான் ஒன்றும் வேணும்னு எல்லாம் போலடி, அவளுக்கு என்ன பிளான் பண்ணி பிடிக்கணும்னு தேடி வந்திருக்காங்க.
ஆமா, இவர் பெரிய ஆளு, இவர் தேடி படையெடுத்து அவளுக்கு வராளுங்க. ச்சே, அவளுக்கு எப்படியாவது என்ன சிக்க வைக்கணும்னு நினைச்சாளுக. அவளுக்கு தோதா நீ அவளுக்கு கண்ணப்பட்டு என்ன எப்படி மாட்டி விட்டுட்ட. ஐயோ ராமா, இப்போ நான் என்ன பண்றது? இப்படி நடு தெருவில் என்னால வந்து நிற்க முடியாதியா? போன வாட்டியை ஒன்று நம்பி வந்து குடிசை வீட்டில் களியும் சோறும் தின்னதெல்லாம் மறக்கலை. இப்போ மறுபடியும் அப்படி ஒரு நிலைமைக்கு நான் போக மாட்டேன்.
சரி, அப்ப என்னதான் செய்ய போற?
என்ன செய்வேனா? ஆயிரமே எங்கள் அம்மாக்கு என் மேலே கோவம் இருந்தாலும் அதெல்லாம் நான் பேச வச்சு பேசி என்னால் அதை சரி பண்ண முடியும். கரப்பார்க்க வச்சா கல்லும் கரையும். நீ பேசாமல் உள்ளே வந்து நில்லு, ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணாத. எங்கள் அம்மா கிட்ட நானே பேசி எப்படியாவது வீட்டுக்குள்ளே டேரா போட்டுருவேன்.
நிம்மி, உன்னால அது முடியுமா?
இந்த நிம்மி நினச்சா முடியாதுன்னு எதுவுமே இல்லை. எங்கள் ஆத்தா கோவம்லாம் அஞ்சு நிமிஷம் தான். அதுவும் என் மேலாம் என்றைக்கும் கோவப்பட்டதே இல்லை. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நான் பார்த்துக்கிறேன். பேசாமல் வாயை மூடிக்கிட்டு வந்து நில்லு.
ஆ சரி சரி.
ம்.
அட என்ன இது, மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிட்டாளுங்க.
இவ இருக்கிற வரைக்கும் மல்லிகாக்கா வாழ்க்கை நிம்மதியாவே இருக்காது. ஏற்கனவே உமா வெளில தள்ளினா, அதான் கடவுளா பார்த்து இவளை வெளியே அனுப்பணும்னு பார்த்தேன். இப்போ மறுபடியும் உள்ள உள்ள போயிருக்கா. இருக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பார்க்காம போகக்கூடாது.
ஆமாண்டி, இவளை மட்டும் அலமேலு உள்ள விட்டா இன்னைக்கு போய் நானே ரெண்டுல ஒன்று கேட்டுருவேன். மகனுக்கு ஒரு நியாயமா மருமகனுக்கு ஒரு நியாயமான்னு. இனிமே அவ மட்டும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சா காலை வெட்டி அடுப்புல வச்சிருவேன். எம்மா, அட மூர்த்தி, இவெல்லாம் எதுக்கு என்ன அம்மானு கூப்பிடுற? முதல்ல யாரை கேட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்னு கேளு. எம்மா, நான் பண்ணது தப்பு தாம்மா, என்ன மன்னிச்சிரு. உன்கிட்ட பொய் சொல்லணும்னா இல்லை, திடு திடுப்புன்னு அவருக்கு வேலை போயிடுச்சா, அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம குழம்பி போயிட்டோமா. நீ வேற பணம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தியா, அதான் உன்னை ஏமாத்த வேணாம், ஏதாவது வேற வேலைக்கு சேர்ந்துட்டு சொல்லலான்னு எல்லாம் காத்துட்டு இருந்தோம். அடி, எனக்கு அஞ்சு வயசுலயே மொட்டை அடிச்சு காதும் குத்தியாச்சு. நீ சொல்ற கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் பழைய அலமேலு கிடையாதுடி. எனக்கு இப்பதான் புத்தி தெளிஞ்சிருக்கு. ஏம்மா ஏமா இப்படி பேசுற? யாரோ எவரோ கிட்ட பேசுற மாதிரில இருக்கு உன் பேச்சு. அடியே, நான் தான் சொல்லிட்டேன்ல, நீ எனக்கு இனிமே யாரோ எவரோ தான், உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள உள்ள வரலாம் அப்படின்னு பழையபடி கனவு கண்டுட்டு இருக்காது. இனிமே உனக்கும் உன் புருஷனுக்கும் இந்த வீட்டுல எந்த இடமும் கிடையாது. வெளியே போங்க சொல்லிட்டேன். ஆஹா, என்ன இந்த அம்மா மசியவே மாட்டேங்குது. பேசாம கண்ணீர் நாடகத்தை போற்ற வேண்டியதா. எம்மா, தயவு செஞ்சு இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிரு. இனிமே தெரியாம கூட இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேமா, என்ன மன்னிச்சிரு. உன் பொண்ணு கண்ணீர் விட்டா உன்னால தாங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். இப்படி நான் அழுதுட்டு நிக்கிறேன், நீ என்னம்மா அமைதியா இருக்க? நீ மட்டும் என்ன இப்ப வெளியே போச்சுன்ன இந்த ஆளோட சேர்ந்து நான் நடு தெருவில் தான் போய் பிச்சை எடுக்கணும். நான் எங்கம்மா போவேன்? என்னை எங்கேயும் போக சொல்லாத.
எத்த எங்களை மன்னிச்சிருங்க அத்தை.
அப்பா என்னம்மா நாடகம் நடிக்கிறா இந்த கிழவி ஏமாந்துரும் போலயே. ச்சே, இது நல்லா திருத்தவே முடியாது.
ச்சே, இந்த நாடகத்தெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது வச்சுக்கோ, உன்னை பெத்தவன் என்கிட்டயே வேணாம்.
சூப்பரு அட்ரஸ் சக்க. கிழவி கூட ஏமாந்துருமோன்னு நினைச்சேன், பரவாயில்ல தெளிஞ்சிருச்சு.
உனக்கு இன்னைக்குன்னு இல்லை, இனிமே என்னைக்கும் இந்த வீட்டில் இடம் கிடையாது. நீ எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு ஆத்தாலும் இல்லை. இனிமே எந்த உறவையாவது கொண்டாடிக்கிட்டு இந்த வீடு பக்கம் வந்த விளக்கமாத்த எடுத்து நானே விரவி விட்டுருவேன். ம், நீ மல்லிகா, அவ பொட்டி படுக்கையெல்லாம் கொண்டு வந்து இங்க வீசு. சொல்றேன்ல, என்ன மச மசம் நின்னுக்கிட்டு எம்பிட்டு வேகமா போறா?
அந்த வரேன்.
எப்படா இப்படி ஒரு நாள் வரும்னு காத்துக்கிட்டு கிடந்தா போல. ச்சே, ஓடி போ, எனக்கு ஒரு நேரம் வரும், அன்னைக்கு இருக்கு. உன்னை வெளியே தள்ளிட்டு நான் உள்ள வரேன். அடே பெரியவனே, உன் ஆத்தா உனக்கு உயிரோட இருக்கணும்னா, இந்த வீட்டில் இருக்கணும்னா இனிமே இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நான் வெளியே போறேன். இவ வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நான் உள்ள வருவேன். ம்.
அம்மா அம்மா நிம்மி,
எம்மா என்ன நீயாவது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதானே?
என்னத்த சொல்ல சொல்ற? நானும் நீ அப்ப திருந்துவ இப்ப திருந்துவன்னு பொறுத்து பொறுத்து பார்த்ததெல்லாம் போதும். நீ திருந்துற மாதிரியே தெரியல. எல்லா விஷயத்துலயும் இப்படிதான் ஏதாவது பண்ணி குடும்ப நிம்மதியை கெடுக்கிறதே உனக்கு வேலையா போச்சு. ச்சே, அம்மா தான் உன்னை வீட்டுக்குள்ள வராதுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க கோவம் தணிகிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு இப்படி வந்து நின்னா உன்னால இப்ப அம்மா கோச்சுக்கிட்டு வீட்டு வெளியில போய் நிக்கிறாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ச்சே மச்சான், நீங்க ஒரு வாட்டி அத்தைக்கிட்ட பேசலாம்ல. நீங்க பண்ண காரியத்துக்கு நாங்கிற வாசி இப்ப நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். என் தம்பி யாருன்னா இந்நேரம் உங்களை குத்தி கொலை எடுத்திருப்பான். எங்க அம்மா சொல்றதா சரியாதான் இருக்கும். பேசாம ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க.
என்ன இப்படி போன எங்கனே போவேன்?
அதை நீயே எங்க கிட்ட கேக்குற? உனக்கு வயடா இல்ல போ, இனிமேயாவது உருப்படியா மாமியார் வீட்டுல போய் பொழைக்கிற வழியை பாரு.
சாதிச்சிட்டோம் நினைச்சதெல்லாம் நடத்தியாச்சுன்னு தேவையில்லாம பேசுறல, உனக்கு இருக்கு. எப்படா என்னை வீட்டை விட்டு துரத்தலான் இருந்த என் புருஷனை காரணமா வச்சு இன்னைக்கு என்னை வீட்டை விட்டு துரத்திட்டீல.
அப்படி கேளு நிம்மி, எல்லாம் இவளால வந்தது.
அடே கிறுக்கு பயலே, வாயை மூடிட சொல்லிட்டேன். அம்புட்டுக்கும் காரணம் நீதான். நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி பிரிச்சு வச்சுட்டு இன்னைக்கு இம்புட்டு கதை பேசுறியாக்கும். மரியாதையே இருந்துக்க, இல்ல உன்னை குண்டு இல்லைன்னு பண்ணி போடுவேன். அதான் உங்களை வீட்டை விட்டு வெளியில போன அத்தையே சொல்லிட்டாங்கல்ல, மரியாதையா பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க.
ஆடுடி ஆடு, இன்னும் எம்புட்டு ஆட முடியும் உன்னால? ஆடு ஆடு. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வரும். இந்த நிலைமை இப்படியே இருந்துராது, எல்லாம் மாறும். என் ஆத்தாவே என்னை திருப்பி வந்து வீட்டுக்கு வான்னு கூப்பிடுற நாள் வராம போயிடாது, கண்டிப்பா வரும். அன்னைக்கு இருக்கு உனக்கு.
சரிதான் பாடி, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
அதான் சொல்றோம்ல, வீட்டை விட்டு வெளில போ. உன்னால அம்மா போய் வெயில்ல நின்றுட்டு இருக்காங்க, போ முதல்ல.
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஒட்டு மொத்த சத்தையும் ஆட்டையை போடலான்னு பாக்குறீங்களா? அது இந்த நிம்மி இருக்கிற வரைக்கும் நடக்காது. இப்ப போறேன், ஆனா சீக்கிரமே வருவேன். யோ கிளம்பியா?
இல்ல நிம்மி,
கிளம்புங்கிறல்ல.
உங்களை வந்து கவனிச்சுக்கிறேன்.
பாட வெளியில, அப்புறம் கவனிப்பான் கவனிப்பான். எப்பா இப்படி திருட்டுத்தனத்தையும் பண்ணிட்டு இப்படி பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அது இவளால மட்டும்தாம்மா முடியும். என்ன பொம்பளையா அவ.
ச்சே, இப்படி நடு தெருவில் வந்து நிறுத்திட்டா. ஊரு ஜனமே கை கொட்டி சிரிக்குது நம்மளை பார்த்து. இந்த அவமானத்துக்கெல்லாம் காரணம் இவதான். ச்சே, என்னடி இது, அலமேலு வந்து இப்படி வாசல்ல நிக்கிறா? என்னன்னு தெரியலையேடி. இவன் எதுக்கு வந்து வீட்டு வாசல்ல நிக்கிறவ? அவளுக்கு உள்ள போனாலுக்கு இவள் வெளியில வந்துட்டா.
இதா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதுவும் சரிதான். அம்மா அம்மா, ம் எம்மா, இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிடம்மா. மன்னிப்பா? உன்ன மாதிரி நம்பிக்கை துரோகிக்கெல்லாம் என்னைக்குமே மன்னிப்பு கிடையாது. தப்பு பண்ணா மன்னிக்கலாம். உன்னை நம்பின இந்த ஆத்தாலே நீ ஏமாத்திட்டில, உனக்கு இனிமே இந்த வீட்லயும் இடம் கிடையாது, எதுலேயும் இடம் கிடையாது. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
ம் அதான் அத்தை சொல்லிட்டாங்கல்ல, கிளம்புங்க கிளம்புங்க.
அம்மா, அடே பெரியவனே, இதுக்கு மேலே யாராவது இங்கே நின்னாங்க அப்புறம் அசிங்கமாயிரும் சொல்லிட்டேன். மரியாதையா போக சொல்லு.
நிம்மி கேட்கல, உன் புருஷனை கூட்டிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணு. உன்னால தேவையில்லாத பிரச்சனை தான். எதா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம். அம்மா கோவத்துல இருக்கிறப்ப தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, கிளம்பு.
அட நிம்மி நிம்மி பெருசுன்னு பேக்க தொட்டிட்டு வெளியில போறாங்க. அளவே நிம்பிட்டு கோவமா இருக்கா?
சொன்ன மாதிரியே அலமேலம்மா பொண்ணையும் மாப்பிள்ளையும் வீட்டை விட்டு துரத்திருச்சு போல.
வேணும் இவளுக்கு நல்லா வேணும். உன்னை இம்புட்டு பேச்சு பேசுறாளே இன்னைக்கு காலையில, அதான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உன் கண்ணு முன்னாடியே நடுத்தருவுக்கு வந்துட்டா பாரு.
பத்தியா, நல்லா உங்க மனசை கஷ்டப்படுத்தினா நம்ம கஷ்டம் தான் படுவோம்னு சொல்லுவாங்க பத்தியா? அது இன்னைக்கு நடந்துருச்சு. உன் மனசை கஷ்டப்படுத்தினா அதான் இன்னைக்கு நடுத்தரவுக்கு வந்து நிக்கிறா. அடிக்கி இருந்தாலும் பாவம்டி, அலமேலு மனசை எப்படி வேதனைப்படும். பெத்த பிள்ளை எப்படி வெளியே அனுப்பிட்டான்னு அவ கடந்து தவியா தவிப்பாடி. ஆயிரமே இருந்தாலும் அவளுக்கு மகன் மேல தனி பிரியம் தான். இப்போ பிள்ளைய வீட்டில் அனுப்பிட்டு வெளியே அனுப்பிட்டு அவன் என்ன சந்தோஷமாவா இருப்பா? வாடி, ஒரு ரெண்டு வார்த்தை போய் ஆறுதல் சொல்லுவான். அடி, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? நான் இப்படி தானே கிளி பிள்ளைங்க சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஒன்றுக்கு ரெண்டு போய் போய் வெட்டி போய் அசிங்கப்பட்டு வந்தோம். அது உனக்கு ஞாபகம் இல்லையா? மறுபடியும் போலாங்கிற.
அட மாமியாரே, சும்மா ஒரு பக்கம் இருங்க, தேவையில்லாம அங்கேயும் இங்கேயும் கடந்து அல்லாட வேணாம்.
நான் போக தான் போகிறேன். யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அலமேலு ஆயிரமே இருந்தாலும் என் சிநேகிதி. அவளுக்கு நல்லது கெட்டது நல்லது நல்ல கெட்டதுல நான் போய் நிற்காம வேற யார் நிற்பா? நான் போவேன் அப்படிதான். குடுமி, நீ வரது வராத உன் இஷ்டம். அடியே நில்லு நில்லுங்கிறல. அடிக்கி, நீ ஏதாவது உன் மாமியாருக்கு புத்திமதி சொல்லக்கூடாது? அவனா கிளம்புற.
சரி விடுங்க, போயிட்டு வரட்டும்.
நம்மளும் போவோம். அவகிட்ட பேச வேண்டியது நிறையா இருக்கு, பேசிட்டு தான் வரணும். ம்.